வணக்கம், இது உதயன் டிஜிட்டல் செய்தி சேவையின் இரவு நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர்கள் நிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உணவட்டுண கடலில் மூழ்கி மலேசிய பிரஜை சாவு. ஸ்டாலின் உள்ளிட்ட பலருக்கு தடை விதிப்பு. பலப்பிட்டியவில் வெட்டு காயங்களுடன் சடலம் மீட்பு. ரஷ்யாவிற்கு பயணமாகும் இந்திய பிரதமர். ரஷ்ய அதிகாரிகளுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை. சர்வதேச போட்டியில் இருந்து ஓய்வை அறிவித்த ஆஸ்திரேலிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்.
தொடர்வன விரிவான செய்திகள். காலி கபராதுவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உணவட்டுன கடலில் நீராடி கொண்டிருந்த மலேசிய பிரஜை ஒருவர் நேற்று நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக கபராதுவை போலீசார் தெரிவித்தனர். இவர் உணவட்டுன கடலில் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென நீரில் மூழ்கியுள்ளதாகவும் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு காலி கராபெட்டிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கபராதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபைக்கு உட்பட்ட மீசாலை வடக்கு தட்டான்குளம் வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி அப்பகுதி மக்கள் இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வீதியினை பயன்படுத்தும் 5 கிராம அலுவலகர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். 5 வருடங்களாக புனரமைக்கப்படாத இந்த வீதியை சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற போதிலும் மிக மோசமான நிலையில் வீதி பாதிக்கப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். 3 மணித்தியாலங்களுக்கும் மேலாக நடைபெற்ற போராட்டத்தின் இறுதியில் ஐவர் ஆளுநரின் செயலாளரை சந்தித்து ஆளுநரின் ஊடாக ஜனாதிபதிக்கான மனுவினையும் கையளித்தனர்.
அரசியல்வாதிகள் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் மனு கொடுத்து இன்று வரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே மாதிரி கவர்னருக்கும் எத்தனை முறை கடிதம் போட்டாங்க. அந்த கடிதத்துக்கும் எந்த ஒரு ஆவணம் எடுக்கல. முதல் மீடியாவுக்கு சொன்னவங்க ஒரு மாதத்துல செய்திடலாம். ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ 3 மாதத்துக்கு மேலே ஆயிட்டுது. அதால தான் எல்லாரும் வந்து எங்களை ஒட்டுமொத்த மக்களும் தான் இங்கே வந்து நிற்கிறோம் பிள்ளைகளோட. இப்போ அதே மாதிரி திருப்பி உங்களை கவர்னர் சந்திக்கிறதுக்கு அனுமதி தெரியல. அவர் ரெண்ட வாழ போயிட்டா அவர்கிட்ட செக்ரட்டரி தான் கண்டு கதைச்சிருக்கிறார். ஆவணம் கொடுத்ததை சொல்லியிருக்கிறோம். ஒரு மாசத்துக்குள்ள இதை செய்தெல்லாம் வந்த மாதிரியும் தாங்களுக்கு நடவடிக்கை, அதாவது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் ஒன்று வழங்கப்படவில்லை. திருப்பியும் திருப்பியும் நாங்கள் இதில் வந்திருக்கிறோம். திருப்பியும் இல்லாட்டில் இதே ஒரு மாதத்துல மீண்டும் இதில் வந்து போராட்டம் செய்கிறது தான் எங்களை வழி. இதுதான் சொல்லேன்.
அதிபர் ஆசிரியர் போராட்டத்தில் ஈடுபடவுள்ள பலருக்கு எதிராக கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தால் உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜோசப் ஸ்டாலின், மகிந்த ஜெயசிங்க, அமில சந்துருவன், வாஸ் குணவர்த்தன, உலப்பெனே சுமங்கல தேரர், மயூர சேனநாயக்க, ஜல்வல பன்னசேகர தேரர், புஞ்சிகெட்டி மொஹான் பராக்கிரம வீரசிங்க மற்றும் இவர்களுடனான உறுப்பினர்களுக்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கொழும்பின் பிரதான வீதிகளுக்கு தடையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் நிதி அமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதி மாளிகை ஆகியவற்றுக்குள் அத்துமீறி நுழைவும் தடை செய்யப்பட்டுள்ளது. பொறுப்பான ஒரு அரசு அதிகாரியுடன் சட்டப்பூர்வமாக பெற்ற அனுமதியின் அடிப்படையில் நுழைவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் நீதிமன்ற உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பலப்பட்டிய ஆவாச தோட்டம் சந்தையில் வெட்டுக்காயங்களுடன் நேற்று இரவு மலர்ச்சாலை உரிமையாளர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தெல்வத்த மலவண்ணவைச் சேர்ந்த GP Thusithakumara என்ற 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று இரவு 11 மணியளவில் பலப்பட்டிய ஆவாச தோட்டம் சந்தையில் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அதன் சாரதி காயங்களுடன் சடலமாக காணப்படுவதாகவும் பலப்பட்டிய பிரதேசவாசிகள் போலீசாருக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலங்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
தொடர்வன இந்திய செய்திகள். நாங்கள் இந்தியாவுடன் நெருங்கிய உறவை விரும்புகிறோம் என பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தார் கூறினார். இதுகுறித்து இசாக் தார் தெரிவிக்கையில், இந்தியாவுடனான உறவு வரலாற்று ரீதியாக பிரச்சனையாகவே உள்ளது. இந்தியாவுடன் நிரந்தர பகையை நாங்கள் விரும்பவில்லை. இந்தியாவுடன் நெருங்கிய உறவையே விரும்புகின்றோம். பரஸ்பர மரியாதை, இறையாண்மை, சமத்துவம் மற்றும் நீண்டகால ஜம்மு காஷ்மீர் பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் அமைதியான முறையில் தீர்வு வேண்டும். ஒரு தலைப்பற்ற அணுகுமுறைகளை பாகிஸ்தான் ஒருபோதும் ஏற்காது. சீனா பாகிஸ்தானின் மிகவும் நம்பகமான நண்பர் எனவும் தெற்காசிய நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பை வலியுறுத்திய இசாக் தார் வறுமை, வேலையின்மை, தண்ணீர் பற்றாக்குறை, இயற்கை பேரழிவுகள், சுற்றுச்சூழல் சீரழிவு மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற சவால்களை எதிர்த்து போராடுவதை விட விவேகமானதாக இருக்கும் என்றார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணம் எதிர்வரும் ஜூலை மாதம் இடம்பெறலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி மற்றும் அதிபர் புட்டினிடையே சந்திப்பு நடைபெறவுள்ளதாகவும் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ரஷ்ய அரசாங்கம் தயார் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மே மாதம் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தொடர்ந்து 5வது முறையாக பதவியேற்றார். அதே நேரத்தில் நரேந்திர மோடி தொடர்ந்து 3வது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றுள்ளார். 2000ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய விஜயத்தின் போது வருடாந்திர இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டை நடத்த இரு நாடுகளும் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ஏற்குமாறு காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தியிடம் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக தேர்வாகியுள்ள ராகுல் காந்திக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மக்களவையில் ராகுலின் குரல் தொடர்ந்து பலமாக ஒலிக்கட்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பாலாற்றில் புதிய அணை கட்டப்படும் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவித்துள்ளார். குப்பம் தொகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் ஊருக்கே தண்ணீர் தர வேண்டியது என் பொறுப்பு, பாலாற்றின் குறுக்கே மாதவப்பள்ளி யாதவப்பள்ளியில் புதிய தடுப்பணை கட்டப்படும் என்று தெரிவித்துள்ளார். இது தமிழக விவசாயிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்வென வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்கு மற்றும் ராணுவ தளபதி வலேரி ஜெரசிமோவ் ஆகியோருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த கைதுக்கான பிடியாணையை பிறப்பித்துள்ளது. உக்ரைனிய போரின் போது ரஷ்யர்கள் உக்ரைனிய மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்களை இழைத்ததாக செர்ஜி சோய்கு மற்றும் வலேரி ஜெரசிமோவ் மீதான குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொண்டே பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்துள்ளது. விளாடிமிர் புடின் தலைமையில் போர் நடந்து கொண்டிருப்பதே அதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிறவியிலேயே கேட்கும் திறன் இல்லாமல் பிறந்த ஒரு பிரித்தானிய குழந்தை உலகிலே முதன்முறையாக மரபணு சிகிச்சை மூலம் செவித்திறனை மீண்டும் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் ஆக்ஸ்போர்ட் டுயஷவைச் சேர்ந்த ஜோ மற்றும் ஜேம்ஸ் சாண்டி தம்பதியினரின் மகளான ஓபல் சாண்டி என்னும் குழந்தை செவிவழி நரம்பியல் என்னும் பிரச்சினை காரணமாக பிறவியிலேயே கேட்கும் திறன் இல்லாமல் பிறந்துள்ளார். கேம்பிரிட்ஜில் உள்ள ஆர்டன் புரூக்கிங் மருத்துவமனையின் பேராசிரியர் மனோகர் பான்ஸ் தலைமையில் சோதனை முறையில் ஓபலுவிற்கு மரபணு சிகிச்சை என்னும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த சிகிச்சை எதிர்பார்த்ததை விட நல்ல பலனை கொடுத்துள்ளதாக மனோகர் பான்ஸ் தற்போது தெரிவித்துள்ளார். இந்த சிகிச்சையில் கேட்கும் திறன் பாதிப்பு காரணமான மரபணு ஆபத்தை ஏற்படுத்தாத வைரஸ் ஒன்றின் உதவியுடன் சரி செய்யப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டு செய்திகள். உலகக்கிண்ண T20 தொடரின் சூப்பர் 8 சுற்று ஆட்டத்தில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதியுள்ளன. இப்போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணியானது ரோஹித் சர்மாவின் அதிரடியான ஆட்டத்தின் மூலம் 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 205 ஓட்டங்களை பெற்றன. அதன் பின் இலக்கை நோக்கி விளையாடிய ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 181 ரன்களை மட்டுமே சேர்த்தது. இதன் மூலம் இந்திய அணி 24 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது. இந்த தோல்வியின் மூலம் ஆஸ்திரேலிய அணியானது சூப்பர் 8 சுற்றுடன் தொடரில் இருந்தும் வெளியேறியுள்ளது. இந்த நிலையில் இப்போட்டியின் போது இந்திய அணி வீரர்கள் பந்தை சேதப்படுத்தியுள்ளதாக பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர் இன்சமாம் உல்வாரக் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: இந்த போட்டியின் போது அர்ஷ்தீப் சிங் 15வது ஓவரில் ரிவர்ஸ் ஸ்விங் செய்தார். 15வது ஓவரில் இருந்தே பந்து ரிவர்ஸ் ஸ்விங் செய்ய தொடங்கியதால் நடுவர்கள் கவனமாக இருந்திருக்க வேண்டும்.
இதை பாகிஸ்தானில் ஏதாவது ஒரு வீரர் செய்திருந்தால் ஒருவேளை கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதால் சொல்கின்றேன். ரிவர்ஸ் ஸ்விங் என்றால் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அர்ஷ்தீப் போன்ற ஒரு வீரர் 15வது ஓவரில் ரிவர்ஸ் ஸ்விங் செய்கிறார் என்றால் நிச்சயம் பந்தை சேதப்படுத்தி இருந்தால் மட்டுமே முடியும். அதனால் இது குறித்து நிச்சயம் நடுவர்கள் கவனிக்க வேண்டியது அவசியம். இவ்வாறு இன்சமாம் உல்வரக் கூறினார்.
சர்வதேச போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டேவிட் வார்னர் தெரிவித்துள்ளார். நடப்பு உலகக்கிண்ண T20 தொடரில் பங்களாதேஷை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியிருந்ததுடன் ஆஸ்திரேலியா போட்டியில் இருந்து வெளியேறியுள்ளது. பங்களாதேஷ் வெற்றி பெற்றால் ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு தகுதி பெற்றுவிடும் என்ற நிலையில் நேற்றைய போட்டியில் பங்களாதேஷை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிக்குள் நுழைந்தது. எனவே செயின்ட் லூசியாவில் நேற்று இடம்பெற்ற இந்தியாவுக்கு எதிரான போட்டியே டேவிட் வார்னரின் இறுதிப் போட்டியாக அமைந்திருந்ததுடன் அவசியம் ஏற்பட்டால் சாம்பியன் தொடரில் விளையாடுவேன் எனவும் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 37 வயதான டேவிட் வார்னர் சர்வதேச கிரிக்கெட்டில் 49 சதங்களுடன் 18,995 ஓட்டங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.